செய்திகள் வாசிப்பது மதினா விஜயன். கண்ணன்டஹள்ளி கூட்ரோட்டில் திமுக மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க அதிகரித்து வரும் கடும் கோடை வெப்பநிலையை கருத்தில் கொண்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கண்ணன்டஹள்ளி நான்கு ரோட்டில் மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழா மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவம்பட்டி சக்தி தலைமையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம். எல். ஏ. கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து தர்பூசணி, இளநீர், மோர், நுங்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட பழ வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். மாவட்ட இளைஞரணி செயலாளர் தினேஷ்ராஜன், குணா, வசந்தராசு, பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், விவசாய அணி அமைப்பாளர் இளையராஜா, இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, நெசவாளர் அணி அமைப்பாளர் அம்மன்ராஜா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுப்பிரமணி, பூபதி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.